கோவிந்தா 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 கோவிந்தா.
நாங்க பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு வந்துக்கிறோம் பாப்போம். பத்தியா சொன்னா நீ கேட்க மாட்டேன். இதே மாதிரி தெருவில் நடந்து போ, ஊர்ல இருக்கிற நாய் பூரா புடிச்சுக்க உன்னை.
தலையை கசக்கத்தான் என்னடா பாய்ங்க டேய்.
ஏது அந்த தோப்பா முடிக்கு.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீகி கதியென போற்றும் எனக்கள் பாரம்மா.
ரோடுக்கு போனா தெ தெஞ்சு வாரி போறாங்க.
அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பருக்கு அளிப்பவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பருக்கு அளிப்பவளே, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீ கதியென போற்றும் எனக்கு பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, கலைவடிவாய் நின்று நின் திருக்கோயிலிலே, கலைவடிவாய் நின்று நில் திருக்கோயிலிலே, சிலை வடிவாய் நின்று உலகேழு காப்பவனே, சிலை வடிவாய் நின்று உலகேழு காப்பவனே, செண்பவளமேனி வண்ணன் செண்பவளமேனி வண்ணன் மகிழும் உமையவனே, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. நீயே கதியென போற்றும் என கல்பாரம்மா அம்மா, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அம்மா அம்மா அம்மா.
டேய் போச்சுடா, ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா போதடா.
ஆ அதான் எனக்கு ஒன்றும் தெரியல. நீ அதிகமாக நூ அந்த நாற்பது வடை தூண போகிற அதான் வந்துனுக்குது. ஏன் சாப்பாடு சாப்பிட்டேன், அங்கே தான் வடை வச்சாங்களா, அந்த வடையோடு வந்துடக்கூடாது. ஒரு பை நிறைய வாங்கி வரம்மா வடையை.
சத்தியமா நான் வாங்கி சொல்றான்,
வவுத்த மம்டி வச்சு கட்டும் மாத்திரம் தூண்டுறான், காலைல மாத்திரம் பேடுறாமா.
நான் வாங்கி சொல்றான்.
ஐயோ ஐயோ, ஆளை பைத்தியா.
சத்தியமா நான் என்னைக்குமே போய் சொல்ல மாட்டேன், திருட மாட்டேன்.
முப்பது வடை எத்தனை வந்தே இல்லையா?
எடுத்துட்டு வந்தேன்டா,
ஆ
டேய், எங்கேயோ காட்டுல இருந்து வந்து வைக்கிற மோடி ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கிறான்.
எடுத்து வாங்கிட்டு வந்தேன்.
உங்களுக்கு என்ன சூடு சொன்னே கிடையாதா?
டேய் யார் அவன்?
நாங்க அப்படியே சொல்லியா நானு அந்த வடை துண்டு பாத்ரூம் போனே கிளம்பி வந்தாயா நீ?
டேய் மூணு மோடி எடுத்துட்டான், இது நாலாவது மோடி.
ஆமாங்க. நாலாவது மோடி.
டேய் பழமொழி ஒண்ணு தெரியுமா?
என்ன ஐயா?
பச்சை மரத்தை வெட்டுறதோ பச்சை புல்லு வெட்டுறதோ சமம்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, உண்மைங்க.
பச்சை மரத்தை எடுக்கிறதோ பச்சை குழந்தை வெட்டுறதோ சமம்னு சொல்லுவாங்க.
ஒண்ணுன்னு சொல்லுவாங்க
இந்த பச்சை என்ற பொருளுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
பொருளுக்கு அர்த்தம். டேய் தெரியுமா உனக்கு இது என்னன்னு தெரியுதா? இது
என்னது அது?
பச்சை மோடி, பச்சை மோடி கனி என்று சொல்லக்கூடிய பச்சை மோடி,
என்னது இது?
கதலி, கதலி என்று சொல்லப்பட்ட வாழைக்கன்று ஓடிய வைக்கிறேன்.
கதலி கனி என்று சொல்லக்கூடிய பச்சை மோடி.
ஏய்,
என்ன பண்ணணும் சொல்லு.
டேய்
உன்னுடைய கண்ணுக்கு இது வாழ கன்றாகத்தான் தெரிகிறது, ஆனால் இது வாழ கன்று கிடையாது.
இதனுடைய வரலாறு என்ன தெரியுமா? ஆரணி அடுத்த முணுக்கப்பட்ட கிராமம் பச்சை வாழி அம்மன். எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, ஆரணி அருகாமையில் உள்ள
என்னப்பா ஆரணியாப்பா, உத்தரமேரூர் பக்கத்துல இருக்குதுப்பா. அந்த பச்சை வாழி அம்மன் ஒரு நேரத்தில் ஈசனை கோரி கடுந்தவம் இருந்தால் எதற்காக? ஈசனை மறக்க வேண்டும், ஈசனுக்காக ஒரு பிறவி எடுக்க வேண்டும் என்பதற்காக ஈசனை கோரி தவம் இருந்த இடபாகத்துக்காக காத்திருந்தால் அப்பொழுது அவர் வராததால் உடல் முழுவதும் பச்சை நிறமாக மாற்றி பச்சை வாழை அம்மை அம்மன் என்ற பெயரோடு அன்று அம்மன் தான் முழுகப்பட்டல.
இடபாகம்.
அப்பேற்பட்ட பச்சை அம்மனுக்கு சமமான இந்த பச்சை வாழையை உனக்காக நான் வைக்கிறேன். இந்த மோடி எடுக்கிறதுக்கான ஓடி போடுறேன்.
அவே அடே கள்ளிக்காத்தான், இந்த மோடியை எப்படி எடுக்க வேண்டும் என்று தெரியுமா? வாயினால் எடுத்தாய், நாவினால் எடுத்தாய், காலால் எடுத்தாய். ஆனால் இந்த பச்சை வாழி அம்மனை எப்படி எடுக்க வேண்டும் என்று தெரியுமா? உன் மார்போடு கட்டி தழுவி எடுக்க வேண்டும். அப்படி நீ எடுத்தால் அந்த பச்சை வாழி அம்மனுக்கு கோபம் பிறக்கும்.
உண்மை
பிறந்தால் சொல்றதை கேள்றா, செத்துருவ போ, செத்துருவேன்.
நான் எனக்கு வரணும். ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, என்னாலும் எனக்கு அருள்வாய். ஓம் சக்தி தாயே,
ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, என்னாலும் உமை துதிப்போம். ஓம் சக்தி தாயே,
ஓம் சக்தி தாயே,
ஓம் சக்தி தாயே.
காஞ்சி மாநகரில் அமர்ந்திட்ட தாயே,
காஞ்சி மாநகரில் அமர்ந்திட்ட தாயே,
காஞ்சி மாநகரில் அமர்ந்திட்ட தாயே, காஞ்சி காமாட்சி என்று பெயர் படைத்தாயே,
காஞ்சிக்கு மாற்றியத்து பெயர் படைத்தாயே.
காஞ்சி காமாட்சி என்று பெயர் படைத்தாயே, என்னாலும் உன்னை தொழுதேன், என்னாலும் உன்னை தொழுதேன். ஓம் சக்தி தாயே.
ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, என்னாலும் உமை துதிப்போம். ஓம் சக்தி தாயே, என்னாலும் உமை துதிப்பேன். ஓம் சக்தி தாயே.
மதுரை மாநகரில் அமர்ந்திட்ட தாயே,
மதுரை மாநகரில் அமர்ந்திட்ட தாயே,
மதுரை மாநகரில் அமர்ந்திட்ட தாயே, மதுரை மீனாட்சி என்று பெயர் படைத்தாயே,
மதுரை மீனாட்சி என்று பெயர் படைத்தாயே.
மதுரை மீனாட்சி என்று பெயர் படைத்தாயே, என்னாலும் உன்னை தொழுதேன், என்னாலும் உன்னை தொழுதேன். ஓம் சக்தி தாயே.
ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, என்னாலும் உமை துதிப்போம். ஓம் சக்தி தாயே, என்னாலும் உமை துதிப்போம். ஓம் சக்தி தாயே. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏய் ஏய் எடு ஓடு ஓடு ஓடுறா ஓடுறா செவிலியா பையன் ஓடுறா. மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறுடா. அதுக்கு தான் முன்னாடியே கந்தல் இது பண்ண மாதிரி வேலை.
உலகாலும் நாயையே எங்கள் ஊரை காக்கும் உத்தமியே,
நாய்
உன் பாத பணிந்தேன் அம்மா, அம்மா உத்தமியே அருள்வாயம்மா, அம்மா உத்தமியே அருள்வாயம்மா.
உலகாலோ நாயகியே, எங்கள் ஊரை காக்கும் உத்தமியே, உன் பாதப்படி நீடம்மா அம்மா உத்தமியே அருள்வாயம்மா, அம்மா உத்தமியே அருள்வாயம்மா. மலையனூர் எல்லையிலே அல்லாத பார்வையிலே, மலையனூர் எல்லையிலே அல்லாத பார்வையிலே மக்களை காப்பாயம்மா, அம்மா மன்னித்து அருள்வாயம்மா, அம்மா மன்னித்து அருள்வாயம்மா. உலகாலோ நாயகியே, எங்கள் ஊரை காக்கும் உத்தமியே, உன் பாத பணிந்தேன் அம்மா, அம்மா உத்தமியே அருள்வாயம்மா, அம்மா உத்தமியே அருள்வாயம்மா.
மலையேத்த மலையேத்த ஆத்தா.
எங்கடா வர்ற ஆத்தா? எத்தனை மணி போட்டு யாருன்னா மலை மேல
அது என்ன இப்பதான் கற்பூரம் சாப்பிட்டு போயிடுச்சு.
உருக்கி நெடிக்கிட்டு வர என்னமோ
அது என் மேல சாமி வருங்க.
ஒரு போல் நறுக்கிட்டு ஞாபகம் வச்சுக்கோ.
சரிங்க, சலாம் அலைக்கும் பாய்.
யாரு?
ஐயா என்ன எல்லா மோடி வச்சுட்டான்.
டேய் அஞ்சு.